Hello friends, welcome back K P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக கும்பராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து கேட்குறீங்களா? தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய சனி பயிற்சியானது நடக்க போகுது. இந்த சனி பயிற்சி நடக்கிறதுனால கும்பராசிக்காரங்களுக்கு தலைவிதி மாறும். கும்பராசிக்கு என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிற சனி பயிற்சி பலன்களை தான் முழுமையாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் முழுமையாக சனி பயிற்சி பலன்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சனி பயிற்சி பலன்களை கும்பராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. சரி வாங்க, கும்பராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து விலகி மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மாறுறாரு. மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் என்ன பண்ண போறாருன்னா, தொடர்ந்து மீன ராசிலேயே மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இரண்டரை ஆண்டு காலத்துக்கு இந்த ராசியில் சஞ்சாரம் செய்வார். இதில் சஞ்சாரம் செய்து உங்களோட ராசிக்கு அருளாசியை வழங்குவார். மீன ராசியிலிருந்து தனது மூன்றாம் பார்வையால் ரிஷப ராசியும், ஏழாம் பார்வையால் கன்னி ராசியும், பத்தாம் பார்வையால் தனுசு ராசியும் பார்க்கிறாரு. இப்படி பார்க்கறதுனாலோட அடிப்படையில் தான் கும்பராசிக்காரங்க உங்களுக்கு சனிப்பயிற்சி பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரங்க உங்களுக்கு இந்த சனி பயிற்சியில் ஏழரை சனி இருக்கா இல்லையா எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். எல்லா பலன்களையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க கும்பராசிக்காரங்க உங்களுக்கான சனி பயிற்சி பலனை பார்க்கலாம். ஆக்சுவலி எதிலுமே மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தை செய்யவே மாட்டீங்க, செய்யவே விரும்ப மாட்டீங்க. இப்படி இருக்கிறவங்க தான் கும்பராசி வாசகர்கள். நீங்கள் நீங்கள் குடும்ப பெருமையை காப்பவர்களாக இருப்பீங்க, பெரியவர்களை மதிப்பீங்க, சமுதாய மாற்றத்திற்கு பாடுபடுவீங்க. இனிய வார்த்தைகள் இரும்பு கதவை திறந்துவிடு என்று உணர்ந்த நீங்கள் அன்பும் அணுகுமுறையும் கொண்டவர்களாக இருப்பீங்க. இந்த மாதிரி குணம் கொண்ட உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிப்பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதில் கிரகநிலை ஃபஸ்ட்டு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதுவரை உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு செல்ல போகிறாரு. அங்கிருந்து மூன்றாம் பார்வையால் சுகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் அஷ்டமஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் லாபஸ்தானத்தையும் பார்க்க போகிறாரு. இப்படியெல்லாம் பார்த்து உங்களுக்கு பலனை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு சனி.
பலன்கள் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, உங்களுடைய சகோதர சகோதரிகளிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமையானது வளரும். அவர்களோடு சேர்ந்து இனிய பயணங்கள் நீங்கள் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய ஆற்றலானது அதிகரிக்கும். பகைவர்களை வெற்றி கொள்வது உங்களால் முடியும். உடல்நலம் மெயினாக உங்களுக்கு சீராகும். வருமானம் கூட சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பெருந்தன்மையை அனைவரும் பாராட்டுவாங்க இந்த சனி பயிற்சியில். அதே நேரம் ஆடம்பரமான கேளிக்கைகளுக்காக செலவு செய்வதை தயவு செய்து இந்த சனி பயிற்சியில் குறைத்து கொள்ளுங்க. சில நேரங்களில் யோசிக்காமல் பண்ணுறதுனால நிறைய வம்பில் மாட்டிக்கொள்ள நேரலாம். பேசுலேயும் வம்பில் மாட்டிக்கொள்ளலாம். எதுக்குமே வந்து அமைதியாக இருக்கிறது நல்லது. யாகாவராயினும் நாகாக்க என்ற வள்ளுவர் வாய்மொழியை எப்பொழுதும் இந்த சனி பயிற்சியில் நினைவில் நிறுத்துங்க. அதுதான் உங்கள் ராசிக்கு நல பயக்கும். மறைமுக எதிரிகளிடம் கவனமாக இருங்க. உங்கள் ரகசியங்களை எவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மற்றபடி உங்களுடைய பதவியால் சில ஆதாயங்கள் கிடைத்து மகிழ்ச்சி இந்த சனி பயிற்சியில் உண்டாகும். இதன் மூலம் பொதுநல காரியங்களுக்கு செலவு செய்வது நீங்கள் பண்ணலாம். ஸோ மொத்தத்தில் இந்த சனி பயிற்சி உங்களுடைய வாயிலையும் உங்களுடைய செயல்லையும் தான் இருக்குது. ஸோ சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். கவனமாக இருங்க. திட்டமிட்ட வேலைகள் தள்ளி வைக்க வேண்டிய சூழ்நிலை சில நேரங்களில் உருவாகும். எனவே உங்கள் காரியங்களில் நீங்கள் ஃபஸ்ட்டு கவனமாக இருங்க. மற்றபடி நேர்மையான எண்ணங்களால் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அலுவலகத்தில் கூட புதிய பொறுப்புகளை ஏற்று நடக்க நல்வாய்ப்பு உருவாகும். இதனால் மனதில் இருந்த காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறையும். ஸோ இது மாதிரி மறையிறதே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸான விஷயமாக இருக்கலாம். அப்புறம் சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் உங்களுக்கு வாழ்வில் உயர்ந்த இடத்தை பெற்றுத்தரும். வாகனங்களுக்கு பராமரிப்பு செலவுகள் செய்வது நேரிடும். தவிர்க்க இயலாத காரணங்களால் சகோதர சகோதரிகளுக்கு பணம் செலவழிப்பீங்க. ஆயின் புதியவர்களுடைய நட்பால் கைப்பொருளை இழக்க நேரிடும். அதனால் அதிக அறிமுகம் இல்லாதவரிடம் கவனமாக இந்த சனிப்பயிற்சியில் இருக்கணும். சுகபோக வசதிகளை அனுபவிக்கிறது முடியும். பயணங்களில் அதிர்ஷ்ட தேவதை தரிசனம் தருவாள். இதனால் பொருளாதார பலமும் சேமிப்பு உயரும். அரசாங்க உதவிகளும் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் ஒன்றன் பின் ஒன்றாக பூர்த்தியடையும். இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு ஏற்றத்தை ஓரளவு தரும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அலுவலக பணிகள் இந்த சனி பயிற்சியில் சிறப்பாக முடியும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெற முடியும். சிலருக்கெல்லாம் விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஆதரவால் நட்பால் அலுவலகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். சில முக்கிய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண்பது முடியும். மற்றபடி உங்கள் வேலைகளை முன்கூட்டியே யோசித்து செய்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதனால் எது நீங்கள் வேலையில் செய்கிறதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டே யோசித்து செய்யுங்க. அதுதான் உங்களோட பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு உதவியாக இருக்கும்.
வியாபாரத்தில் கூட கூடுதல் எச்சரிக்கையோடு வணிகத்தில் ஈடுபடணும். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படணும். அதெல்லாம் தான் உங்களுக்கு நல்லது. மற்றவர்களிடம் பண விஷயங்களில் இந்த சனி பயிற்சியில் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்க. மற்றபடி வியாபாரத்தை சீரமைப்பதற்கு நீங்கள் சுயமாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் நிச்சயம் வெற்றியடையும். அதாவது வியாபாரத்தை சீரமைப்பதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன முதலீடு பண்ணுறது, அந்த முதலீடை வைத்து விரிவு பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தடையே இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் இந்த சனி பயிற்சியில் முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அரசியலில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா மேலிடத்துடைய ஆதரவை இந்த சனி பயிற்சியில் பெறுவீங்க. ஆனால் அதன் முழு பலன்களை அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சில குறுக்கீடுகள் தோன்றும். எனினும் மனம் தளராமல் எதிரிகளை சமாளித்தீங்கன்னா முடியும். கடினமான வேலைகளை சிறப்பாக செய்தீங்கன்னா முடிக்க முடியும். இதனால் புதிய பொறுப்புகள் பெறுவீங்க. பயணங்களால் நன்மை உண்டாகும். தொண்டர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படணும். அப்படியெல்லாம் செயல்பட்டாதான் உங்கள் அரசியலில் நீங்கள் இந்த சனிப்பயிற்சியில் ஜெயிக்க முடியும். அப்புறம் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கூட புதிய ஒப்பந்தங்கள் இந்த சனிப்பயிற்சியில் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையில் செய்யும். புதிய நட்புகளால் நல்ல வாய்ப்புகள் பெறுவீங்க. சக கலைஞர்களும் ரசிகர்களும் உங்களுக்கு நிறைவான ஆதரவு தருவாங்க. உங்கள் முழு திறமையை வெளிக்கொணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியானது உங்கள் கலைத்துறையில் வரும். வருமானம் கூட சீராக உங்களுக்கு இருக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வருமானம் சீராக இருக்கிறதுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி இந்த சனி பயிற்சியில் செயல்படுங்க. அப்புறம் பெண்மணிகளுக்கு மன நிம்மதியை இந்த சனி பயிற்சியில் காண்பீங்க. தர்ம காரியங்களில் தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு ஆரம்ப கட்ட வேலைகளை துவங்குனீங்கன்னா இந்த சனி பயிற்சியில் வெற்றியாகும். குடும்பத்தினருடன் சந்தோஷமாக பொழுத கழிப்பீங்க. கணவருடன் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப பொறுப்புகளை திருப்திகரமாக நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. இந்த சனிப்பயிற்சி உங்கள் பெண்மணிகள் கும்பராசிக்காரங்களுக்கு நீங்கள் தொட்டது துளங்குற மாதிரி இருக்க போது ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு. மாணவ மாணவிகளுக்கு இந்த சனிப்பயிற்சி உற்சாகமான மனநிலையோடு கல்வியில் ஈடுபட வைக்கும். உடல் வலிமை பெற தக்க பயிற்சிகளை ஈடுபட்டிங்கன்னா வலிமை பெறும். வருங்கால திட்டங்களுக்கு அடித்தளம் இப்போ இந்த சனிப்பயிற்சியில் போடுங்க. விளையாட்டுகளில் வெற்றிகளை பெறுவீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை படிப்படியாக உயரும். ஸோ எந்த பிரச்சனையும் இந்த சனிப்பயிற்சியில் மாணவ மாணவிகளுக்கு இருக்காது. அப்புறம் அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பயிற்சியில் மன உறுதி அதிகரிக்கும். சொத்துக்களை அடைவதில் தடைகள் ஏற்படும். உயர்நிலை உள்ளவர்களோடு மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை வரும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கவனமாக இருக்கணும். வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகும். அதுலேயும் கவனமாக இருக்கணும். ஸோ அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்க இந்த விஷயங்கள்லாம் இந்த சனி பயிற்சியில் கவனமாக இருக்கணும். அப்புறம் சதயமில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த கண்டன உதவி கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் தொடர்பு உண்டாகும். பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் நட்சத்திரத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. திறமையாக செயல்பட்டால் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத விருந்தினர் வருகையால் விரும்பத்தகாத வாக்குவாதம் ஏற்படும். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இந்த சனி பயிற்சியில் இருக்கணும். கும்பராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் சனிப்பயிற்சி பலன் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும்னா, சனிக்கிழமைகளில், அதாவது இந்த சனிப்பயிற்சி வந்ததுக்கு பின்னாடி சனிக்கிழமை வரும்ல, அந்த சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபட்டு வரணும். முடிந்தால் ஒரு முறை திருநள்ளாறு சென்று வாருங்க. சனி அஷ்டக பாராயணம் செய்யுங்க, இல்லைன்னா கேளுங்க. எருக்கம்பூவை அருகில் இருக்கக்கூடிய சிவனுக்கு அர்ப்பணித்து வந்தீங்கன்னா உங்களோட வாழ்வில் முக்கியமான காரியங்கள் அனைத்தும் தடையே இல்லாமல் நடந்தேறும். அதனால் அந்த பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்யுங்க. ஸோ பரிகாரம் சனிப்பயிற்சி பலன் முழுமையாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.